ஐவிஎஃப் ப்ரொசீஜரில் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டெப்பு Embryo Transfer. இந்த Embryo Transfer procedure அப்படின்றது almost the final stage and like the climax of an IVF procedure. And embryo transfer பொறுத்து, அதோட டெக்னிக் பொறுத்து still the success varies in IVF clinics. So இந்த எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்புறம் நான் என்ன பண்ணணும் டாக்டர், நான் எப்படி இருக்கணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றது ரொம்ப காமனாக பேஷண்ட்ஸ் கேட்குற டவுட்டு. அண்ட் இதில் அவங்களுக்கு இன்னமும் நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. ஏன் அப்படின்னா ஜென்ரலி டாக்டர்ஸாக நாங்கள் ஒன்று அட்வைஸ் பண்ணுவோம், பட் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இல்லை நீ படுத்துகிட்டே தான் இருக்கணும், நீ பெட்டை விட்டு எந்திரிக்கக்கூடாது, குளிக்கக்கூடாது, குனியக்கூடாது, நிமிரக்கூடாது, படிக்கட்டு ஏறக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் பேஷண்ட்ஸ் யூஸ்வலி கேட்பாங்க. ஸோ இதில் எதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கான டீட்டெயில் வீடியோ தான் இது. நான் Dr. Niveditha Amilthan, fertility consultant and gynecologist from the Hive Fertility Clinic. Embryo transfer procedure அப்படின்றது usually it is a very very simple procedure. இது வந்து மோஸ்ட் ஆஃப் the times நம்ம டே கேராக தான் பண்ணுவோம். மார்னிங் பேஷண்ட் வந்தாங்கன்னா போஸ்ட் Embryo Transfer 2-3 ஹவர்ஸில் அவங்க வீட்டுக்கு போயிடலாம். அண்ட் இந்த Embryo Transfer அப்போ we ask the patient to come in a full bladder. எதுக்காக இந்த ஃபுல் bladder அப்படின்னா, நம்ம ஸ்கேன் அப்டமன் வழியாக வச்சு கீழ் வழியாக அந்த கருவை யூட்ரஸில் எங்கே பிளேஸ் பண்ணுறோன்னு பார்க்குறதுக்கு இந்த ஃபுல் bladder நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் செகண்ட்லி, இந்த ஃபுல் bladder இருக்கும்போது அந்த யூட்ரஸோட ஆங்குலேஷன் அண்ட் அந்த Embryo Transfer கெத்தீட்டர் பாஸ் ஆகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்படின்றதுனால பேஷண்ட்ஸை நம்ம யூஸ்வலி ஃபுல் பிளாடரில் ப்ரொசீஜருக்கு வச்சுருப்போம். அண்ட் இந்த procedure it hardly takes 5 to 10 minutes of the time. And usually இது ரிலேட்டிவ்லி பெயின்லெஸ் ப்ரொசீஜர். ஏன்னா பேஷண்ட்ஸ்க்கு காமனாக இருக்க டவுட், எனக்கு வலிக்குமா, அனஸ்தீஷியா கொடுத்து கரு வைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. So generally this is something very similar to a common follicular study scan or IUI happening in a clinic. அதே மாதிரி தான் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபரும். அதனால் 95% ஆஃப் the பேஷண்ட்ஸ்க்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு அனஸ்தீஷியா இதெல்லாம் தேவைப்படுறது கிடையாது. ஸோ ஜென்ரலி எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லே ஸ்டே பண்ணணுமா அப்படின்றது பேஷண்ட்ஸ் கேட்குற ஒரு காமனான டவுட்டு. யூஸ்வலி எந்த ஐவிஎஃப் சென்டர்ஸும் பேஷண்ட்டை எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ண சொல்லி அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. And most of the fertility clinics function as day care clinics. அப்படின்னா காலையில் வந்தால் they finish all the work by evening and usually we don't entertain unnecessary admissions. So இந்த Embryo Transfer முடிச்சுட்டு தாராளமாக நீங்கள் எந்திரிச்சு நடக்கலாம், நார்மலாக உங்களோட எல்லா ஒர்க்கும் பண்ணலாம். ஏன் பேஷண்ட்ஸுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்புறம் ட்ராவல் பண்ணலாமா நடக்கலாமா அப்படின்னு ஒரு பயம் இருக்குன்னா, they imagine the uterus as a vessel. ஒரு பாத்திரத்துக்குள்ளே நம்ம கருவை வச்சுருக்கோம், நம்ம திருப்பி எந்திரிச்சு நிற்கும் போது அந்த பாத்திரத்தை கவுத்தா என் கரு அப்படியே வெளியே வந்துருமா இப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க.
But actually it doesn't function that way. யூட்ரஸில் அந்த ரெண்டு சுவரும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிகிட்ருக்கும். இது வந்து there has a lot of cilia and இந்த வால்ஸ் எல்லாமே will be like this. நம்ம அந்த யூட்ரஸில் அந்த தின் கெத்திட்டரை நெகோஷியேட் பண்ணி ஒன்ஸ் எம்ப்ரியோவை யூட்ரஸோட அப்பர் பார்ட் ஃபண்டஸ் கிட்ட வச்சுட்டோம் அப்படின்னா மறுபடியும் அந்த வால்ஸ் எல்லாம் ஒட்டிக்கும், அந்த எம்ப்ரியோ அந்த ஃபண்டஸ் பார்ட்லேயே தான் இருக்கும். இதை ஆக்சுவலி வெஸ்டர்ன் வேர்ல்டில் நிறைய ரிசர்ச்சாக பண்ணியிருக்காங்க, where they have kept a radioactive material into the uterus of women and later they have studied by movement இந்த எம்ப்ரியோவோட பொசிஷன் சேஞ்ச் ஆகுதா, does it change because they are active அப்படின்னு. To their surprise that எம்ப்ரியோவோட position or அந்த ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியலோட position will never change because of their movements or activities. So இதனால் and also there has been a lot of research coming up where embryo transfer அப்புறம் ரெஸ்ட்டில் இருந்தால் சக்ஸஸ் பெட்டராக வருதா, இல்லை நார்மல் ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் பர்ஃபார்ம் பண்ணால் பெட்டராக இருக்கானா, there is no significant difference by being in rest or doing the regular activities. So அதனால் unnecessary we don't advise any rest after embryo transfer. All women are allowed to freely move and do their normal regular activities and ஆஃபீஸ்க்கு போகலாமான்னு சில பேர் கேட்பாங்க. So generally if possible we tell them to take a break, but ஆனால் டெஃபினட்டாக ஒர்க் போகக்கூடாது, ட்ராவல் பண்ணக்கூடாது, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. And the reason why I tell my patients if possible to take a break is, one, they can take more care for themselves, they can be stress free, இந்த மாதிரியான ரீசன்ஸ்க்காக. Second, just by avoiding some crowd we can prevent infections. Though moving around will not cause any harm to the embryo, getting ourselves exposed to infections, வேற யாருக்காவது ஒரு cold, cough, fever இருக்குது, அது நம்மளுக்கு வருது அப்படின்னா infection can affect the implantation. So எப்படி நம்ம கோவிட்ல ஒரு ஐசோலேஷன் சொல்லுவோமோ, தனியாக இருங்க, கோல்டு வராது, ஃபீவர் வராது, இன்ஃபெக்ஷன் கேட்ச் பண்ண மாட்டோம்னு சொல்லுவோமோ, சிமிலர் கான்செப்டில் we advise our patients to stay at home if possible. But சில பேருக்கு staying at home or leave possible இல்லை அப்படின்னும் போது we always advise them to continue the work, and அந்த மாதிரியும் நிறைய பேர் they still end up having a healthy pregnancy and a healthy baby. Second இம்பார்ட்டண்ட்டான விஷயம் டயட். என்னெல்லாம் சாப்பிட்லாம் டாக்டர், எதெல்லாம் சாப்பிடக்கூடாது? In general whatever is healthy you can eat. Healthy in the sense நிறைய fruits, vegetables, nuts, sprouts, soup, salads, இந்த மாதிரிலாம் we advise them to take. And முடிஞ்ச வரைக்கும் ஜங்க் ஃபுட், அவுட் சைட் ஃபுட், ஆயிலில் ரொம்ப ஃப்ரை பண்ண items, deep fried items we ask them to avoid. This is for a general healthy functioning of the body, which in turn can improve the implantation. இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தி டயட் ஃபாலோ பண்ணும்போது we believe that inflammation is less.
So anywhere inflammation is less, the embryo implantation is going to be better அப்படின்றதுனால we advise them to take a healthy diet and also we give them supplements, antioxidants இதெல்லாம் post embryo transfer. காமனாக நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்றதும் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. Definitely if you are a non-veg person, you can always include non vegetarian food into your diet. But முடிஞ்ச வரைக்கும் we advise you to make it பாயில்டாக எடுக்கிறது better rather than taking deep fried or oil fried items. And next காமனாக ஸ்டேர்ஸ் ஏறலாமா? என்னோடய வீடு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, ஆஃப்டர் the embryo transfer நான் படிக்கட்டு ஏறி போகிறது மூலமாக ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ஜஸ்ட் லைக் நீங்கள் நடக்கிறது மூலமாக எதுவும் ப்ராப்ளம் வராத மாதிரி you can always climb stairs, and stairs climb பண்ணுறது மூலமாலாம் எம்ப்ரியோக்கு எதுவுமே ஆகாது. இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு பேஷண்ட்ஸ் காமனாக கேட்பாங்க. You can very well use Indian toilets. And post embryo transfer நான் ஒர்க் அவுட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. See, generally we advise you not to do any new workouts. நீங்கள் ரொட்டீனாக ஒரு பேசிக் அப்பர் பாடி யோகா, ஒரு வாக்கிங் இதெல்லாம் பண்ணுவீங்கன்னா you can still continue to do all that post embryo transfer. But புதுசாக lifting heavy weights or strength training and இதெல்லாம் starting post embryo transfer might not be advisable. So you can do your regular physical activity, whatever you used to do before doing the embryo transfer. And sometimes நம்மளுக்கு தும்மல் வருது இல்லை காஃப் வருது, will this affect the embryo அப்படின்னு கேட்பாங்க. See, just by sneezing or coughing, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி the embryo will not come or fall out of the uterus. But ஒருவேளை if you're having some serious infection, fever இருக்குது, along with that cough and cold இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக you have to consult your doctor. And maybe இது எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு முன்னாடியே இருந்துச்சு அப்படின்னா if it is mild antibiotic கொடுத்துட்டு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா இல்லை ப்ரொசீஜர் டிஃபர் பண்ணிவிட்டு போஸ்ட்போன் பண்ணணுமா அப்படின்ற decision your doctor will tell for you. Post embryo transfer if you're catching an infection, though to an extent it can affect the implantation, ஒரு கோல்டு ஃபீவர் காஃப் வரதுனால எல்லாருக்கும் ப்ரெக்னென்சி வராதுன்னு நம்மளால் யூனிஃபார்மாக சொல்ல முடியாது. So still don't panic, don't lose hope, talk to your doctor on your symptoms and அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு we will see how your results are. And next காமனாக எல்லாரும் கேட்குறது செல்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. சி, டெஃபினட்டாக செல்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது கிடையாது. But if possible you can restrict the phone usage and engage in some better activities. Maybe ஏதாவது you can listen to some music, இல்லை டேக் அடிக்குவேட் ரெஸ்ட்டு, அந்த மாதிரி you can read some books. இந்த மாதிரி we would prefer you to do rather than being too much engaged in your phone. And generally if you're having any symptoms like ஒரு slight lower abdomen pain, ஒரு bloating, ஏதாவது ஒரு symptoms இருந்துச்சுன்னா we immediately tend to see why it is there. Google பண்ணிட்டு pain இருந்தா pregnancy வருமா, pregnancy வராதா? See, I understand how it feels that அந்த 15 days wait is going to be very anxious for the patient, but ஆனா being anxious will not improve the outcome in any way.
Just that you have done your best and your doctors have done the best. ஒரு 15 டேஸ்க்கு try to stay very calm and relaxed and stress இல்லாமல் wait and hope for the best results. Don't try to panic for each and every symptoms that you notice, and in the symptoms la will not point out to a pregnancy or not to a pregnancy. ஒரு லோவர் அப்டமன் பெயின் இருக்கிறதுனால இது இம்ப்ளான்டேஷனுக்காக தான் வலிக்குது, ப்ரெக்னன்சி வரும்னு டாக்டர் சொல்ல முடியாது. இல்லை பெயின் இருக்கிறதுனால பீரியட்ஸ் வந்துரும்னு அர்த்தம் கிடையாது. So these symptoms vary from patient to patient and it doesn't mean much after a embryo transfer. So if you're undergoing an IVF procedure, இந்த வீடியோவில் நான் சொன்னதை தாண்டி உங்களுக்கு ஃபர்தர் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது related to the embryo transfer and you want to talk to us அப்படின்னா always you can call on the number in the display. Thank you.